மருத்துவ மாதிரியில் மாற்றுத்திறனாளி என்ற வார்த்தை குறைவாக திறனுள்ளவர் என்று பொருள்படும். உங்கள் முழு திறனை அடைய குறைவாக திறனுள்ளவர், அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்க குறைவாக திறனுள்ளவர், உங்களைச் சுற்றியுள்ள உலகில் செயலில் ஈடுபட குறைவாக திறனுள்ளவர், மேலும் இது வெறும் உங்கள் தவறான அதிர்ஷ்டம் என்று கருதப்படுகிறது. இந்த காலம் கடந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்படும் தடைகளை கடக்க வேண்டிய பொறுப்பை அந்த நபரின் மேல் வைத்து வைக்கிறது. ஆனால் இந்த எண்ணம் தற்போது மாறி வருகிறது. இப்பொழுது பரவலாக ஏற்கப்படும் சமூக மாதிரி ஒரு நபருக்கு மாற்றுத்திறன் இல்லை, ஆனால் அவர்கள் மாற்றுத்திறனாளியாக்கப்படுகிறார்கள் என்று கூறுகிறது. அவர்கள் சமுதாயத்தால் மாற்றுத்திறனாளியாக்கப்படுகிறார்கள். சமூகம் விதிக்கும் மனப்பாங்கும் உடல் தடைகளும் தான் அவர்களின் முழு திறனை அடைய தடையாக இருக்கின்றன. சமூக மாதிரி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்களால் உருவாக்கப்பட்டது. இது அவர்களுக்கு பாகுபாட்டுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும், தீர்வுகளை கண்டறியவும், தடைகளை அகற்றவும், சமத்துவம் மற்றும் மனித உரிமைகளுக்காக ஒன்றாக பிரச்சாரம் செய்யவும் அதிகாரம் அளிக்கிறது. பலவிதமான குறைபாடுகள் உள்ளவர்கள் ஒரே மாதிரியான பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை அவர்கள் காட்டினார்கள். இந்த மாற்றுத்திறனாக்கும் தடைகளில் முன்வைத்த கருத்துக்கள் மற்றும் மனப்பாங்குகள், வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் மக்கள் முறையாக தவிர்க்கப்படுவது ஆகியவை அடங்கும். சமூக மாதிரி சமுதாயம் எவ்வாறு திட்டமிடப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என்பதை ஆராய்கிறது. இது மாற்றுத்திறனாளிகளை தடுக்காமல் அவர்களுக்கு அணுகல், சுயாதீனம் மற்றும் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளித்தனத்தின் சமூக மாதிரியிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், மாற்றுத்திறனாளித்தனம் என்பது சமூக தடைகள் உருவாக்கும் ஒரு சமூக கட்டமைப்பாகும். இந்த தடைகள் அகற்றப்படக்கூடியவை. அணுகலை அதிகரித்து அனைவருக்கும் தங்களது முழு திறனை அடைய வாய்ப்பு வழங்கும் சமமான சமுதாயத்தை உருவாக்க தேவையான மாற்றங்களை மேற்கொள்வது அரசு, பொதுமக்கள் பயன்பாட்டு இடங்கள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் ஆகியோரின் பொறுப்பாகும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம்.